புவி வாழ்த்த வாழ்க. ஓம் ஆத்மேஸ்வராய நமக. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகை ஆளக்கூடிய எம்பெருமான் முத்தப்பரோட ஆணைப்படி நாம் தொடர்ந்து வாரந்தோறும் 63 நாயன்மார்களோட வாழ்க்கை வரலாறை சிந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போற நாயனார் சண்டேசுவர நாயனார். இந்த பேரை கேட்டதுமே நம்மள பலருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும். சிவன் கோயில் இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரரும் நாம பார்க்க போற இந்த சண்டேஸ்வர நாயனாரும் ஒருத்தரா அப்படின்னு சொல்லிட்டு. சண்டேஸ்வர பதம் அப்படின்றது ஒரு பட்டம், சிவபெருமானால கொடுக்கக்கூடியது. இது ஒரு பதவி காலம் அப்படின்னு சொல்லலாம். சண்டேஸ்வர பதவி அப்படின்றது யுகத்திற்கு யுகம் வேறு வேறு நபர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சிவாகம புராணங்கள்ல ஒவ்வொரு யுகத்திற்குமே சண்டிகேஸ்வரர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருதா யுகத்துல 4 முக சண்டிகேஸ்வரரும், திரேதா யுகத்துல 3 முக சண்டிகேஸ்வரரும், துவாபர யுகத்துல 2 முக சண்டிகேஸ்வரரும், கலியுகத்துல 1 முக சண்டிகேஸ்வரரும் இருந்திருக்காங்க. படைப்பு கடவுளான பிரம்மாவும் இந்த பதவியில இருந்திருக்காரு. நாம பயப்படக்கூடிய யமதர்மராஜாவும் இந்த பதவியில இருந்திருக்காரு. அப்படி அந்த பட்டத்திற்கு தகுதி உடையவராக மாறிய ஒரு அடியவர் தான் சண்டேஸ்வர நாயனார். அவருக்கு எப்படி இந்த பதவி கிடைச்சது அப்படின்றத பத்தியும், அவரோட வாழ்க்கை வரலாறு மூலமா நாயனார்கள் வரிசையில எப்படி அவர் வந்தாரு அப்படின்றதையும் தான் இன்னைக்கு நாம சிந்திக்க போறோம். என் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவர்களின் பாதம் பணிந்து அந்த வாழ்க்கை வரலாறை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கலாம். சோழ நாடு, அங்க மண்ணியாற்றங்கரையில இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் திருசேங்கலூர். இந்த ஊர்ல இருந்த ஒரு அந்தணர் குல தம்பதியினர் தான் எச்சதத்தன் பவித்ரை. இவங்களோட தவ பயனால இவங்களுக்கு கிடைச்ச ஒரு அழகான ஆண் குழந்தை தான் விசார சர்மன். விசார சர்மன் தன்னோட 5வது வயசுலேயே அனைத்து விதமான ஞானங்களும் இயற்கையாகவே பெற்றிருந்தாரு. இது ஒரு பூர்வ ஜென்ம தொடர்பா இருக்குமோ அப்படின்ற அளவுக்கு இருந்தது அவரோட ஞானம். அவங்க குல வழக்கப்படி அவருக்கு 7 வயசுல பூணல் போட்டு பாடசாலைக்கு அனுப்புறாங்க. ஆனா புதுசா கத்துக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஞானம் நிறைஞ்ச குழந்தைன்றதுனால ஆசிரியர்களுக்கே ஏதாவது சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா விசார சர்மனை கேட்டுதான் தெரிஞ்சுப்பாங்களாம். சகல ஞானங்களும் பெற்றிருந்தாலும் விசார சர்மனுக்கு எம்பெருமான் ஈசனார் மேல அளவு கடந்த பக்தி. சிவ தியானமே பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு அவரோட மனம் எப்போதும் சிவபெருமானையே நினைச்சிட்டு இருக்கும். ஒரு நாள் தன்னோட நண்பர்களோட பாடசாலையில இருந்து இவர் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அக்ரஹாரத்து பசுக்களையும் கன்றுகளையும் மேய்ச்சிட்டு இருந்த ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன் அவனை பசு முட்டை வந்துச்சு அப்படின்ற காரணத்தினால தன்னோட கையில இருக்கிற கொம்பால அந்த பசுவை போட்டு இரக்கமே இல்லாம பயங்கரமா அடிக்கிறான். இதை பார்த்ததும் விசார சர்மனுக்கு அப்படியே மனசு துடி துடிக்குது. ஓடி போய் அந்த பையன் கையில இருந்த கொம்பை வாங்கி தூக்கி போட்டுட்டு பூலோக காமதேனுவான பசு மகாலட்சுமியோட சொரூபம் தானே, அதை போய் நீ இப்படி அடிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பசுவின் உடம்புல எங்கெங்க எந்தெந்த தெய்வங்கள் இருக்கு அப்படின்றதையும் அவனுக்கு எடுத்து சொல்லிட்டு, பசுவை வணங்குறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும், பசுவை கொடுமைப்படுத்துறதுனால நமக்கு என்ன பாவங்கள் கிடைக்கும் அப்படின்றதையும் எடுத்து சொல்றாரு. ஆனாலும் இரக்கமே இல்லாத நீ இனிமேல் இந்த வேலையை செய்ய வேண்டாம், நானே இந்த வேலையை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரஹாரத்துக்கு போய் எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி தானே மாடு மேய்க்கிறதா சொல்றாரு. பூணல் போட்ட அந்தணர்குல சிறுவன் மாடு மேய்க்க போறதா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாலும் விசார சர்மன் கேட்டதுனால ஒத்துக்கிறாங்க. தினமும் காலையில எழுந்து வழக்கம் போல இவரோட வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு மாடுகளையும் கன்றுகளையும் கூட்டிட்டு மண்ணியாற்றங்கரைக்கு போயிடுவாரு. நிறைய புல் இருக்கிற இடத்துல மாடுகளை வயிறார மேய விட்டுட்டு திரும்ப ஆற்றங்கரைக்கு கூட்டிட்டு வந்து தண்ணி கொடுப்பாரு. வழக்கம் போல இரவானதும் மாடுகளை பத்திரமா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விட்டுருவாரு. இது தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சு. விசார சர்மனோட பராமரிப்புல இருந்ததுனால மாடுகள் ரொம்ப செழிப்போட இருந்துச்சு. பாலும் அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அந்தணர்கள் எல்லாருக்குமே இவனோட அன்பின் காரணமா தான் பால் அதிகமா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு விசார சர்மனை புகழ்ந்து போற்றுனாங்க. ஆனாலும் அதுதான் உண்மை. நாம ஒருத்தங்களுக்கு என்ன கொடுக்கிறோமோ அதுதானே நம்மளுக்கு பல மடங்கு திரும்ப கிடைக்கும் அப்படிதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. விசார சர்மனோட அன்பின் காரணமா மாடுகளும் கன்றுகளும் கூட விசார சர்மன் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருந்துச்சு. பசுக்கள் தன்னோட கன்றுகள் காணாம போனா கூட கவலைப்படாதான். ஆனா விசார சர்மனை கொஞ்ச நேரம் பார்க்கலைன்னா கூட கத்தி கூப்பிடுமா. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள மிகப்பெரிய அளவுல பாசம் இருந்தது. விசார சர்மன் பக்கத்துல போய் நிற்கும் போது மாடுகள் அவனோட அன்பின் காரணமாக அதோட மடியிலிருந்து தானே பாலை சொரியுமா. விசார சர்மனுக்கு எப்பவுமே ஒரு வழக்கம் உண்டு. மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது மண்ணியாற்றங்கரையில் இருக்கக்கூடிய அந்த மணல்ல ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி அதை சுத்தி மண்ணாலேயே ஒரு மதில் சுவர் மாதிரி ரெடி பண்ணி அங்க இருக்கிற பூக்கள் எல்லாத்தையுமே பறிச்சு அர்ச்சனை பண்ணி தூப தீப நெய்வேத்தியங்களை தன்னோட மானசீக பூஜையா செஞ்சுட்டு சிவ வழிபாடு பண்ணிட்டே இருப்பான். இது தொடர்ந்து நடந்துட்டே இருந்துச்சு. மாடுகள் தானாகவே கனிஞ்சு பாலை கொடுக்க ஆரம்பிச்சதும் விசார சர்மனுக்கு அந்த பாலை லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணா என்ன அப்படின்னு தோணுச்சு. உடனே அந்த பாலை பிடிக்கிறதுக்காக மண் குடங்களை ரெடி பண்ணி பாலை பிடிச்சிட்டு வந்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த பூஜை வழக்கம் போல தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. சிவ பூஜைக்கு பால் கொடுத்தாலும் பசுக்கள் அதோட வீட்டுல கொடுக்க வேண்டிய பாலோட அளவுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
இது வழக்கம் போல நடந்துட்டு இருக்கும் போது ஒரு நாள் ஒரு அந்தணர் வந்து இதை பார்த்துடுறாரு. இதோட தன்மை புரியாம ஒரு குழந்தை பாலை பிடிச்சு மணல்ல கொட்டி விளையாடிட்டு இருக்கானே அப்படின்னு நினைச்சு அந்தணர்கள் எல்லார்கிட்டையும் போய் சொல்லிடுறாரு. அவங்களுக்கு பயங்கர கோபம். உடனே விசாரசர்மனோட தந்தை எச்சதத்தன் கிட்ட வந்து அவங்க பையனை பத்தி முறையிடுறாங்க. எச்சதத்தன் அவன் குழந்தை, அவன் ஏதாவது தெரியாம பண்ணியிருப்பான், இனிமேல் இந்த தப்பு நான் நடக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சமாதானம் பண்ணி அனுப்பி வைக்கிறாரு. ஆனாலும் இவங்க சொல்றது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுனால மறுநாள் விசாரசர்மன் பசுக்களையும் கண்ணுக்களையும் ஓட்டிட்டு போகும்போது அவனுக்கே தெரியாம பின்னாடியே போயிட்டு ஒரு மரத்து மேல ஏறி ஒளிஞ்சுக்கிட்டு அங்க என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறாரு. விசாரசர்மன் வழக்கம் போல தன்னோட பூஜை வேலைகளை ஆரம்பிக்கிறான். பால் அபிஷேகம் பண்றதுக்கு ரெடி ஆகும் போது எச்சதத்தனுக்கு பயங்கர கோபம். கீழே இறங்கி வந்து இன்னொருத்தருக்கு சொந்தமான பாலை இப்படி பிடிச்சு மண்ணில் கொட்டி வீணாக்குறியே அப்படின்னு சொல்லி அங்க இருந்த ஒரு கம்பை எடுத்து விசாரசர்மன் முதுகுல ஓங்கி அடிக்கிறாரு. ஆனா விசாரசர்மனுக்கு இது எதுவுமே புரியல. அவன் அவனோட சொந்த நினைவிலேயே இல்லை. ஈசன் மேல் இருந்த அன்பின் காரணமாக அவனோட மனம் முழுக்க முழுக்க பாலபிஷேகம் செய்யறதுலேயே லயிச்சிருந்துச்சு. அப்பா அங்க வந்ததையோ அவனை திட்டினதையோ கம்பால அடிச்சதையோ அவனால உணர முடியல. இதை பார்த்ததும் எச்சதத்தனுக்கு இன்னும் கோபம் அதிகமாயிடுச்சு. தன்னோட கோபத்தை கூட பொருட்படுத்தாம தன்னோட மகன் இப்படி செய்யறதையே செஞ்சிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபத்திலையும் எரிச்சல்லையும் அங்க இருந்த அந்த பால் குடத்தை தன்னோட காலால எட்டி உதைச்சு தள்ளி விடுறாரு. அப்பதான் விசாரசர்மனுக்கு அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுய நினைவே வருது. தன்னோட அப்பா தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவனுக்கு அது பெருசா தெரியல. சிவ நிந்தனை பண்ணுன சிவ அபராதி ஒருத்தர் தான் முன்னாடி நின்னுட்டு இருக்காரு அப்படின்னு மட்டும்தான் தெரியுது. உடனே பயங்கரமா கோபம் வந்துடுது. அங்க இருந்த ஒரு கம்பை எடுத்து அவர் மேல தூக்கி எறிகிறான். அடுத்த கணமே அது வந்து சிவபெருமான் கையில இருக்கக்கூடிய மழுவா மாறி பாலை தட்டி விட்ட எச்சதத்தனோட ரெண்டு காலையும் துண்டிச்சிருது. எச்சதத்தன் பயங்கரமா அலறி துடிதுடிச்சு கீழே விழுந்து இறந்துடுறாரு. உடனே அங்க ஒரு அதிர்வு ஏற்படுது. எம்பெருமான் ஈசனார் உமையுமையோட காட்சி கொடுக்கிறாரு. சிவநிந்தனை சிவ அபராதம் செய்யறது யாரா இருந்தாலும் தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் தனக்காக தன் தந்தையையே மாய்க்கும் அளவுக்கு தன் மீது பற்று கொண்டிருந்த அந்த குழந்தைக்கு இனிமேல் நானே தந்தையாக இருப்பேன் அப்படின்னு கூறி விசாரசர்மனை அப்படியே ஆற தழுவிக்கிறாரு. தன் தலையில் இருக்கக்கூடிய கொன்றைப்பூ மாலையை எடுத்து விசாரசர்மன் தலையில சூட்டி, இனிமேல் நான் உண்பன உடுத்துவன சூடுவன எல்லாமே உனக்கே ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு என்னோட தொண்டர்கள் எல்லாருக்குமே நீயே தலைவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டேஸ்வர பதத்தை அவருக்கு கொடுக்கிறாரு.
விசார சர்மன் எல்லையில்லா ஆனந்தத்தோட எம்பெருமான தொழுது சிவகணங்கள் போற்றி கொண்டாட சண்டேஸ்வர பதவியை அடைந்தாரு. எச்சதத்தனும் தன்னோட கால்கள் திரும்ப வளர பெற்று சிவலோக பதவியை அடைகிறாரு. எம்பெருமான் ஈசன் அருளால விசார சர்மன் சண்டேஸ்வர பதவியை பெற்றதுனால சண்டேஸ்வர நாயனார் அப்படின்ற பெயர் மாற்றத்தோட நாயனார்கள் வரிசையிலையும் வந்துடுறாரு. இவரோட குரு பூஜை தை மாதம் உத்திர நட்சத்திரத்துல கொண்டாடப்படுகிறது. சண்டிகேஸ்வரர் சைவ சமயத்தின் பஞ்சமூர்த்திகளில் ஒருவர். சிவபெருமானுக்கு படைக்கப்படும் உணவு மற்றும் உடைகளோட அதிபதி. சிவபெருமானுக்கு படைக்கப்படும் பொருட்கள் அனைத்துமே சண்டிகேஸ்வரரின் பெயரால் கணக்கு வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் எப்போதுமே சிவ தியானத்துல இருக்கிறவர் தான். இவரை நாம வணங்குற முறை அப்படின்றது ஒண்ணு இருக்கு. சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சிவன் கோயில்ல இருந்து நாம எந்த ஒரு பொருளையும் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போகல அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக தான் இறுதியாக இவர் சந்நிதிக்கு வந்து நம்மளோட ரெண்டு கைகளையும் மெதுவாக தடவி காமிச்சிட்டு இவரை எந்த விதமான சத்தமும் இல்லாம அமைதியா வணங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரை வணங்கும் போது நம்மளுக்கு மன அமைதியும் ஆன்மீக பலமும் சிவாலய தரிசன பலமும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்த வாரம் மற்றும் ஒரு நாயனாரை பற்றி நாம சிந்திக்கலாம். இந்த வாரம் இந்த பதிவின் மூலமாக நாயன்மார்கள் நமக்கு சொல்லும் நீதி என்ன அப்படின்றத நம்மளோட குரு பார்வையில கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி. புவி வாழ்த்த வாழ்க.
புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி ரேவதி. ஒரு மிக சிறந்த நாயனார் பற்றி தெரிஞ்சிக்க முடிந்தது, சண்டேஸ்வர நாயனார். இதோடைய குரு பார்வை என்ன, இதிலிருந்து நமக்கு ஈசன் சொல்ல வரும் செய்தி என்ன, இந்த நாயன்மாருடைய வரலாறுலேருந்து ஈசன் நமக்கு என்ன சொல்ல வரார் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு முக்கியமான கேள்வி இருக்கும். இவரை விட பெரிய பெரிய நாயன்மார்கள்லாம் இருக்காங்க, நம்மளும் பார்க்க போகிறோம் வரப்போகிற பதிவுகளில். அப்பர் இருக்கிறாரு, மாணிக்கவாசகர் இருக்கிறாரு, திருஞான சம்பந்தர் இருக்கார், சுந்தரர் இருக்கார். இவங்க யாருக்குமே கிடைக்காத இந்த சண்டிகேஸ்வர பதவி இவருக்கு மட்டும் எப்படி கிடைச்சிது அப்படின்னா, சண்டிகேஸ்வருடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் ஆலயங்களில் இருப்பார். சிவனுக்கு என்ன படைக்கிறோம், என்ன உடை உடுத்துறாங்க, இதை பற்றிய கணக்குகள் எல்லாமே இவர்கிட்ட தான் இருக்கணும். ஒரு கணக்கு எழுதுகிறவங்க எவ்வளவு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுவும் சிவனுக்கு அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சிவன்பால் அன்பு கொண்ட ஒரு சிலந்தியையும் பார்த்துருக்கோம், ஒரு யானையை பார்த்துருக்கோம்.
அப்போது சிவனை வணங்க வர்றவங்க எந்த உயிரினமாகவும் இருக்கலாம். எல்லா உயிரினத்தையும் முதல்ல சமமாக பாவிக்கணும். இவருடைய வரலாறு படி பார்த்திங்கன்னா, பசுவா ஒருத்தர் அடிக்கிறாரு, அதை தாங்க முடியாமல் தானே மேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் வரார். அப்போ எல்லா ஜீவராசிகளையும் இவர் ஒன்றா தான் பார்க்குறார் அப்படிங்கிற முதல் விஷயம் வருது. ரெண்டாவது விஷயம், கணக்கு எழுதணுன்னா எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. அதாவது இப்போது நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருப்பேன், நமக்கு தெரிஞ்சவங்க வந்தால் வந்து ஒரு சிறப்பு வழியில் கூட்டு போய் காட்டுறது அது எல்லாமே இப்போ இருக்குது. அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லாரையும் சமமாக பாவிக்கணும். தன்னுடைய சொந்த பந்தங்களாக இருந்தாலும் தன்னுடைய உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி. இவருடைய வரலாறுல பார்த்திங்கன்னா, இவரை எவ்வளவோ திட்டினா அவங்க அப்பாவை இவர் அப்போ எதுவும் சொல்லலை. ஆனால் எப்போ ஈசனுக்கானதை அவமதிக்கிறாரோ அப்போ கோபம் வந்து தான் அப்பான்னு கூட பார்க்காம காலை வெட்டியிருக்கிறார். அவர் அப்பான்னு இல்லை, அந்த இடத்துல யார் இருந்தாலும் அவர் அதை தான் பண்ணியிருப்பார். ஏன்னா அந்த பால் சிவனுடைய சொத்து. இவர் என்ன வேலை இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, சிவனுடைய சொத்தை கணக்கு எழுதுறாரு. இந்த ரெண்டு விஷயம் இவர்கிட்ட இருக்கனால சண்டிகேஸ்வரர் பதவி அப்படிங்கிறது வந்து இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த யுகத்தில் இவர் சண்டிகேஸ்வரராக இருக்காரா அப்படின்னா ஆமாம், இவர் தான் வந்து இப்போ சண்டிகேஸ்வரராக இருக்கார். இதில் நமக்கு தெரிகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பாகுபாடு இல்லாமல் இருக்கணுங்கிறது ஒன்று, எல்லா ஜீவராசிகளையும் சமமாக மதிக்கணும், எல்லா ஜீவராசிகளையும் ஆன்மாவாக பார்க்கணுமே தவிர உடலாக பார்க்கக்கூடாது. ஏன்னா உடலில் பாகுபாடு இருந்தாலும் ஆன்மாங்கிறது ஒன்று தான். இன்றைக்கி மனிதனாக இருக்கிற நம்ம நாளைக்கு வந்து எறும்பாகவோ இல்லை ஈயாவோ கூட பிறக்கலாம். அதனால் எல்லா ஜீவராசிகளையும் ஆன்மா ஆத்மாவாக பார்க்கணும். அதே மாதிரி சொந்த பந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் பக்தி நிலையில் இருக்கணும். அப்படி இருந்தால் இவருக்கு கிடைச்ச சண்டிகேஸ்வரர் பதவி நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் வந்து விளக்கியிருக்காரு நம்ம ஈசன். நமக்கு சண்டிகேஸ்வரர் பதவி கிடைக்குதோ இல்லையோ, அவருடைய பக்தனாக ஒரு பதவி கிடைச்சா கூட போதும். நன்றி, வணக்கம். புவிவாழ்த்தவாக ஆனந்தம் ஆத்மானந்தம்.